பிளே ஆஃப் போக போற 4 அணிகள் எது? வாய்ப்பை இழக்க போற 4 அணிகள் எது? 2025 ipl தொடர்ல இதுவரைக்கும் 44 லீக் போட்டிகள் நடந்து முடிஞ்சிருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் தலா 8 போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க. மற்ற 8 அணிகளும் தலா 9 போட்டிகள்ல விளையாடி முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில எந்தெந்த அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த அணிகள் பிளே ஆஃப் போகக்கூடிய வாய்ப்பை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இப்போதைய சூழ்நிலையில முதல் 2 இடங்கள் இருக்கக்கூடிய குஜராத் டைட்டன்ஸ் அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் வலுவா இருக்கு. ஏன்னா அந்த 2 அணிகளும் 8 போட்டிகள்ல மட்டுமே விளையாடி 6 வெற்றிகளை பெற்றிருக்கு. 2 தோல்விகளை மட்டுமே சந்திச்சிருக்காங்க. அந்த 2 அணிகளும் 12 புள்ளிகள் பெற்றிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 6 போட்டிகள்ல இன்னும் 2 வெற்றிகளை பெற்றுட்டாலே போதும், அந்த 2 அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறது உறுதியாயிடும். அதனால குஜராத் டைட்டன்ஸ் அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் பிளே ஆஃப் போறது 90% உறுதியா இருக்கு. அடுத்து வரக்கூடிய 6 போட்டிகள்லயும் அந்த அணிகள் மோசமா சொதப்புனா மட்டும்தான் பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்கக்கூடிய நிலை வரும். ஆனா அதுக்கான சாத்தியம் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. 3வது அப்புறம் 4வது இடத்தை பிடிச்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறதுக்கு 4 அணிகள் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. 3வது இடத்துல இருக்கக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 9 போட்டிகள்ல 6 வெற்றி 12 புள்ளிகள் பெற்றிருக்கு. 4வது இடத்துல இருக்கக்கூடிய பஞ்சாப் கிங்ஸ் 9 போட்டிகள்ல 5 வெற்றி 11 புள்ளிகள் பெற்றிருக்கு. 5வது இடத்துல இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் 9 போட்டிகள்ல 5 வெற்றி 10 புள்ளிகள் பெற்றிருக்கு. 6வது இடத்துல இருக்கக்கூடிய லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் 9 போட்டிகள்ல 5 வெற்றி 10 புள்ளிகள் பெற்றிருக்கு. 4 அணிகளுமே இந்த வருஷம் கலவையான செயல்பாட்டை வெளிப்படுத்தி இருந்தாலும் போட்டியை ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய சிறந்த வீரர்கள் இருக்கிறதால இந்த 4 அணிகளுக்கும் பிளே ஆஃப் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இதுல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை தான் நம்ப முடியாது. அந்த அணி புது கேப்டன் ரஜத் படிதார் தலைமையில நல்லா விளையாடி வந்தாலும் கடந்த காலங்கள்ல புள்ளிப்பட்டியல்ல நல்ல நிலையில இருந்தப்பவும் தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சு பிளே ஆஃப் போகக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கு. இந்த வருஷம் ரஜத் படிதார் கேப்டன்சில இதுவரைக்கும் அந்த அணி சிறப்பாவே செயல்பட்டு வந்திருக்கு. அந்த அணி 9 போட்டிகள்ல 6 வெற்றிகளை பெற்றிருக்கு. இன்னும் 5 போட்டிகள் மிச்சம் இருக்கு. அதுல 2 வெற்றிகளை பெற்றா பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். பஞ்சாப் கிங்ஸ் அணி கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில அதிரடியான பேட்டிங்கால இதுவரைக்கும் 9 போட்டிகள்ல 5 வெற்றிகளை பெற்றிருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டி மழையால கைவிடப்பட்டதால அந்த அணி ஒரு புள்ளி மட்டுமே பெற்றது. இது அந்த அணிக்கு பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதுக்கான கடைசி நேரத்துல சிக்கலை ஏற்படுத்துமா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ பஞ்சாப் அணி 9 போட்டிகள்ல 5 வெற்றிகள் அப்படின்னு 11 புள்ளிகளோட இருக்குது. ஒருவேளை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரா வெற்றி பெற்றிருந்தா 12 புள்ளிகளை பெற்றிருக்கலாம். அந்த ஒரு புள்ளி பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இருந்தாலும் இந்த அணி தனக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 5 போட்டிகள்ல இன்னும் 3 வெற்றிகளை பெற்றா உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு போகும்.
அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணி தாம் விளையாடின கடைசி 4 போட்டிகள்ல வெற்றிகளை சந்திச்சது. முதல் 5 போட்டிகள்ல ஒரு வெற்றியையும் கடைசி 4 போட்டிகள்ல 4 வெற்றியையும் பெற்று மொத்தமா 9 போட்டிகள்ல 5 வெற்றிகளோட 10 புள்ளிகள் பெற்றிருக்கு. தனக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 5 போட்டிகள்ல 3 வெற்றிகளை பெற வேண்டிய நிலையில இருக்குது மும்பை இந்தியன்ஸ். இது கொஞ்சம் சிக்கலானதுதான் அப்படின்னாலும் அந்த அணி கடந்த காலங்கள்ல முதல் பாதியில மோசமா விளையாடிட்டு ரெண்டாவது பாதியில சிறப்பா விளையாடி பிளே ஆஃப் சுற்றுக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம 5 கோப்பைகளை ஜெயிச்ச அணி அப்படிங்கறதாலும் இந்திய அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திர வீரர்களை கொண்ட அணியா இருக்கிறதாலும் நிச்சயமா மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா 5 போட்டிகள்ல 3 தோல்விகளை சந்திச்சா மும்பை இந்தியன்ஸ் பிளே ஆஃபுக்கு போக முடியாது. இதே நிலையில தான் 6வது இடத்துல இருக்கக்கூடிய லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியும் இருக்குது. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியில கேப்டன் ரிஷப் பண்ட் சரியா பேட்டிங் செய்யல அப்படிங்கிற சிக்கல் இருக்குது. கேப்டன் சரியா விளையாடாத அணி எப்ப வேணாலும் சர்க்கிள்களை சந்திக்கலாம் அப்படிங்கறதால லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணியும் கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கு. 7வது அப்புறம் 8வது இடத்துல இருக்கக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 9 போட்டிகள்ல 3 வெற்றி 7 புள்ளிகள் பெற்று, அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 9 போட்டிகள்ல 3 வெற்றி அப்புறம் 6 புள்ளிகள் பெற்றிருக்கு. அந்த அணிகள் தங்களுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 5 போட்டிகள்லையும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நிலையில இருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மழையால கைவிடப்பட்ட ஒரு போட்டியில கிடைச்ச ஒரு புள்ளியோட 7 புள்ளிகளை பெற்றிருக்கு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 3 வெற்றிகளை மட்டுமே பெற்று 6 புள்ளிகளோட இருக்குது. இந்த 2 அணிகளும் எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கக்கூடிய நிலையில இல்ல. அந்த அணிகள்ல பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இன்னும் நிரந்தரமான பிளேயிங் 11 அடையாளம் காணவே இல்ல. சுனில் நரேன், ஆண்ட்ரோ ரசல், வருண் சக்கரவர்த்தி அப்படின்னு அவங்களோட பழைய வீரர்களை மட்டுமே சார்ந்திருக்காங்க. அவங்களோட செயல்பாடும் திருப்திகரமா இல்ல. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிரடி ஆட்டம் ஆடுவோம் அப்படின்னு வியூகத்தை அமைச்சிருந்தாலும் இதுவரைக்கும் அந்த வியூகம் அந்த அணிக்கு வெற்றிகளை கொடுக்கல. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஊசலாட்டத்தை சந்திச்சுட்டு வரக்கூடிய நிலையில அதுல இருந்து மீண்டு எல்லா போட்டிகள்லையும் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். கடைசி 2 இடங்கள்ல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் 9 போட்டிகள்ல 2 வெற்றி 4 புள்ளிகள் பெற்றிருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9 போட்டிகள்ல 2 வெற்றி 4 புள்ளிகள் பெற்றிருக்கு. இந்த அணிகள் 9 போட்டியில 2 வெற்றிகளை மட்டுமே பெற்று 4 புள்ளிகளோட இருக்காங்க. அந்த அணிகள் அவங்களுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 5 போட்டிகள்ல ஜெயிச்சாலும் கூட அதிகபட்சமா 14 புள்ளிகளை மட்டுமே பெற முடியும். இந்த வருஷம் மற்ற அணிகள் அதிக புள்ளிகளை பெறறதுக்கான சாத்தியம் இருக்கிறதால இந்த 2 அணிகளுமே 14 புள்ளிகளை பெற்றாலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு போறது சாத்தியமே இல்லாத நிலையா தான் இருக்கும். அதனால ராஜஸ்தான் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட 2025 ipl தொடர் முடிவுக்கு வந்துட்டதாவே நாம நினைச்சுக்கலாம். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அப்புறம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் அவங்களுக்கு மிச்சம் இருக்கக்கூடிய 5 போட்டிகள்லையும் வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறினா அது ipl தொடரோட வரலாற்றுல பதிக்கத்தக்க நிகழ்வா மாறிப்போகும். இதை தவிர்த்து பிளே ஆஃப் சுற்றுக்கு போறதுக்கு சாத்தியம் இருக்கக்கூடிய 4 அணிகள் எது அப்படின்னு பார்த்தா Gujarat Titans, Delhi Capitals, Punjab Kings இந்த 3 அணிகளோட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இல்லனா மும்பை இந்தியன்ஸ் இந்த 2 அணிகள்ல ஒன்னு பிளே ஆஃப் சுற்றுக்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த 2 அணிகளுமே சொதப்புனா லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடும்.